அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு TNPSC பொதுத்தமிழ் முந்தைய ஆண்டுக்கான வினாவிடைகளை பார்க்க போகிறோம். கேள்வி 1, வா என்ற வேர்ச்சொல்லின் வினைமுற்று. சரியான விடை ஏ வந்தான். ஏன்னா முற்று பெற்ற வினை தான் வினைமுற்று. இதில் இந்த ஒரு விடையில தான் வினை முற்று பெற்றது வந்திருக்கு. அதனால் சரியான விடை வந்தான். அடுத்தது 2, ராமன் வந்தான் எவ்வகை தொடர் என்று அறிந்தெழுதுக. இதற்கு சரியான விடை பி எழுவாய் தொடர். இது ராமன் சொல்லக்கூடிய எழுவாயை முதன்மைப்படுத்தி சொன்னதுனால இது எழுவாய் தொடர். இத்தொடர் எழுவாய் தொடர். சரியான விடை எழுவாய் தொடர். அடுத்தது 3, ஓர் அடியுள் முதல், 3 4ஆம் சீர்களில் முதல் எழுத்து அளவொத்து நிற்க இரண்டாம் எழுத்து ஒன்றி வர தொடுப்பது டயஸ் எதுகையாகும். இதற்கான சரியான விடை மேற்கதுவாய் எதுகை. கேள்வி 4, இச்சொல்லின் பொருள் அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி தந்திருக்காங்க. நனந்தலை உலகம். இதற்கான சரியான விடை அகன்ற உலகம். நனந்தலைன்னா அகன்ற, அகன்ற உலகம் சரியான விடை. ஐந்தாவது கேள்வி, பழமொழியினை நிறைவு செய்க. இல்லை என்ன பழமொழி தந்திருக்காங்கன்னா மரத்தை இலை காக்கும். அதற்கான சரியான விடை சி மானத்தை பணம் காக்கும். இதில் வேற ஒன்றும் சரியான விடை கிடையாது. மானத்தை மழை காக்கும் வராது, பயிரை குணம் காக்கும் வராது, உயிரை சொல் காக்கும் வராது. சரியான விடை மானத்தை, ஒருவனுடைய மானத்தை பணம் தான் காக்கும். அதனால சரியான விடை மானத்தை பணம் காக்கும். அடுத்தது ஆறாவது கேள்வி, மோனை சொல்லை கண்டறி. நந்தவனம் கண் திறந்து நற்றமிழ் பூ எடுத்து பண்ணோடு பாட்டிசைத்து பார்போற்ற வந்தாயோ. இதில் எது மோனை சொல்? மோனை சொல் தான் நம்ம பார்த்துருக்கோம். பாடல் அடிகளில் முதல் எழுத்து ஒன்று போல வரக்கூடியது தான் மோனை. அது சீர்களில் வந்து முதல் எழுத்து ஒன்று போல வந்திருந்தால் சீர்மோனைன்னு சொல்லுவாங்க. அடிகளில் முதல் எழுத்து வந்தால் அடிமோனைன்னு சொல்லுவாங்க. இதில் வந்து அடியில் நந்தவனம், அது முதல் அடியில் நந்தவனம், ரெண்டாவது அடியில் நற்றமிழ், அதில் உள்ள நான் சொல்லக்கூடிய எழுத்து முதல் போல் வந்திருக்கு. அதனால இதில் மோனை சொற்கள் இதெல்லாம்னா நந்தவனம், நற்றமிழ். இது சீர், இந்த அடிமோனை, சீர்மோனையில் அடிமோனை. ஏன்னா அடுத்தடுத்த அடிகளில் முதல் எழுத்து ஒன்று போல் வந்ததுனால இது அடிமோனை, நந்தவனம், நற்றமிழ். ஏழாவது கேள்வி, பொருத்தமான பொருளை தேர்வு செய்க. நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினார் போல். அதற்கு சரியான விடை டி ஒற்றுமையின்மை. நெல்லிக்காய் மூட்டை எப்படி மூட்டை கவிழ்த்திச்சுன்னா அது அங்கங்கேயா போயிடும். அதே போல் ஒற்றுமையின்மை, அது வந்து ஒற்றுமை, அதில் அதுக்கு தான் பொருத்தமான விடை ஒற்றுமையின்மை. பயனற்ற செயல் வராது, இதுக்கு தற்செயல் நிகழ்வும் வராது, தடையின்றி மிகுதியாக வராது. சரியான விடை ஒற்றுமையின்மை. எட்டாவது கேள்வி, விடைக்கேற்ற வினா அமைக்க. மீனாட்சி சுந்தரனார் தல புராணங்களை பாடுவதில் சிறந்தவர்.
அதுக்கு சரியான கேள்வி என்ன எழுதலாம்னா, தலபுராணங்களை பாடுவதில் சிறந்தவர் யார்? அப்போ எட்டாவது கேள்விக்கான விடை தலபுராணங்களை பாடுவதில் சிறந்தவர் யார்? ஒன்பதாவது கேள்வி, செந்தமிழ் இலக்கண குறிப்பு தருக. இதற்கான சரியான விடை பண்புத்தொகை. ஏன்னா பண்புத்தொகைன்னாலே மை விகுதி மறைந்து வந்திருக்கணும். செந்தமிழ் உள்ளதை எப்படி பிரிக்கலாம்னா செம்மை கூட்டல் தமிழ், அதில் அந்த மை விகுதி மறைந்து செந்தமிழ் ஆயிருக்கு. அதனால் செந்தமிழ்னு சொல்லக்கூடியது பண்புத்தொகை. 10வது கேள்வி, காவிய தரிசனம் என்னும் வடமொழி நூலின் தமிழ் நூலாக அமைந்தது. அது பி தண்டி அலங்காரம் என்பது சரியான விடை. 11வது கேள்வி, சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். அதற்கான சரியான விடை இகல்வேந்தர் சேர்ந்து ஒழுகுவார் என்பதுதான் சரியான விடை. இகல்வேந்தர் சேர்ந்து ஒழுகுவார், அது பி, அது சரியான விடை. 12, மரபு பிழைகளை நீக்கி எழுதுக. இல்லத்தின் அருகே புதிதாக கூரை போட்டனர். சரியான விடை கூரை வேய்ந்தனர். கூரைன்னு சொல்லக்கூடியதுக்கு அந்த கூரை வேய்ந்தனர் தான் சரி, போட்டனர் வராது, மரபு சொல் வேய்ந்தனர் தான் வரும். அதனால ஏன்னு சொல்லக்கூடிய கூரை வேய்ந்தனர் தான் சரியான விடை. 13, பொருந்தா சொல்லை கண்டறிக. இல்லை 4 ஓசை கொடுத்துருக்காங்க. செப்பல் ஓசை, துள்ளல் ஓசை, அகவல் ஓசை, ஓங்கல் ஓசை. ஓங்கல் ஓசைன்னு ஒரு ஓசையே கிடையாது. அதனால பொருந்தாத எதுன்னா ஓங்கல் ஓசை. எதிர்ச்சொல் அறிக. ஊக்கம், அதற்கான எதிர்ச்சொல் சோர்வு. ஊக்கம்னா நல்ல ஹெல்த்தியாக இருக்கக்கூடியது, சோர்வுன்னா டயர்டாக இருக்கக்கூடியது. அதனால ஊக்கம்னு சொல்லக்கூடியதுக்கு எதிர்ச்சொல் வந்து சோர்வு. அடுத்து 15வது கேள்வி, பிரித்தெழுதுக. நீள் உழைப்பு என்பதனை பிரித்து எழுதுக. சரியான விடை டி நீள் கூட்டல் உழைப்பு. 16, படமாடக் கோயில் பசுவிற்கு ஒன்று ஈயில், நடமாடக் கோயில் நம்பர்க்கு அங்கு ஆகா. நடமாடக் கோயில் நம்பர்க்கு ஒன்று ஈயில், படமாடக் கோயில் பசுவிற்கு ஆது ஆமே. இப்பாடலில் பயின்று வந்துள்ள மோனை. இது என்ன மோனைன்னா பொழிப்பு மோனை. இதில் வந்துள்ள மோனை பொழிப்பு மோனை. அடுத்தது 17, எவ்வகை வாக்கியம் என அறிக. பூக்களை பறிக்காதீர்கள். பூக்களை பறிக்காதுன்னு ஒரு ஆள்கிட்ட உத்தரவு போடுறது மாதிரி, பூக்களை பறிக்காதீங்கன்னு சொல்லிட்டு உத்தரவு போடுற மாதிரி வர்றதுனால இது கட்டளை வாக்கியம். செய்தி வாக்கியம், வினா வாக்கியம், பிறவினா வாக்கியம் ஒன்றும் கிடையாது. இது கட்டளை பொருளில் வந்ததுனால கட்டளை வாக்கியம். 18, இமிழிசை இலக்கண குறிப்பு அறிக. இமிழிசைன்னா சரியான விடை பி வினைத்தொகை. வினைத்தொகைன்னா என்னன்னா மூன்று காலமும் மறைந்து வரக்கூடியது தான் தொக்கி வரக்கூடியது, அதாவது மறைந்து வரக்கூடியது தான் வினைத்தொகை. இதில் இமிழ் இசை, இமிழ்கின்ற இசை, இமிழும் இசை, இமிழ்ந்த இசை. இந்த இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் மூணு மறைந்து வந்திருக்கு. அதனால் இதற்கு சரியான விடை வினைத்தொகை. பி வினைத்தொகை என்பதே சரியான விடை. 19. மல்லிகை சூடினாள் என்பது என்ன வகையான ஆகுபெயர்? பண்பாகுபெயர், தொழிலாகுபெயர், காலவாகுபெயர், பொருளாகுபெயர் வந்திருக்காங்க. மல்லிகை சூடினால் ஆகுபெயர்னா என்ன? ஒன்றன் இயற்பெயர், அதனோடு தொடர்புடைய மற்றொன்று தொடர்புடைய மற்றொன்றுக்கு ஆகி வருவது. இதில் மல்லிகை சூடினால்னு சொல்லக்கூடியது அதனோட தொடர்புடைய பூவுக்கு ஆகி வந்திருக்குது. அதனால இது சரியான விடை பொருளாகுபெயர். 20. பயனில்லாத களர் நிலத்திற்கு ஒப்பானவர்கள். சரியான விடை பி கல்லாதவர். தரிசு நிலம் சொல்லுவாங்களா, தரிசு நிலம் அங்கே ஒன்றும் விளைச்சல் ஒன்றுமே கிடையாது. அதே மாதிரி படித்தவர்களை கொண்டு ஒரு பிரயோஜனம் கிடையாது. அதனால் இது சரியான விடை பி கல்லாதவர். 21. திருக்குறளின் வழியில் துன்பப்படுபவர். நாவை காக்காதவர். சரியான விடை நாவை காக்காதவர். தன்னுடைய பேச்சினால தான் எல்லாரும் கெட்டு போவாங்கன்னு முன்னாலே பார்த்துருக்கோம். அதனால் நாவை காக்காதவங்க வந்து பல விதமான துன்பங்களை பட வேண்டியது வரும். அதனால் திருக்குறள் வழியில் துன்பப்படுபவர் நாவை காக்காதவர். யாகாவாராயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்கப்பட்டுன்னு வள்ளுவர் சொல்லியிருக்கார். அடுத்த கேள்வி, நச்சப்பட்டாதவன் செல்வம் நடு ஊருள் நச்சு மரம் பழுத்தற்று. இக்குறளில் இடம்பெற்றுள்ள அணி உவமை. சரியான விடை ஏ உவமை அணி. உவமை அணின்னா ஓமானத்திற்கும் ஓமயத்திற்கும் இடையே போல என்று வரக்கூடிய உவமை சொல் வரணும், ஓம உருவு வரணும். இதில் என்ன வந்திருக்குன்னா அற்று. ஓமை உருவுகள் வந்து போல, அற்று, இது எல்லாமே ஓமை பொருள் தான், ஓமை உருவு தான். இதில் வந்து சரியான விடை உவமை அணி. நச்சுப்படாதவன் செல்வம் நடு ஊருள் நச்சு மரம் பழுத்தற்று. அடுத்தவனுக்கு கொடுத்து உதவாதவங்களுடைய செல்வம் ஒரு ஊரில் நடு ஊரில் வந்து நச்சு விஷத்தை உள்ள பழம் வந்து விஷப்பழம், அதாவது சாப்பிட்டா இறந்து போவாங்க, அந்த மாதிரிப்பட்ட விஷப்பழம் பழுத்திருக்கும்ல, அந்த மாதிரிப்பட்ட பழம் பழுத்து பொருள் கிடையாது. கீழ்கண்டவற்றுள் ஔவையார் இயற்றிய நூல். சரியான விடை டி ஞானக்குறள். 24. கரை பொரு இலக்கண குறிப்பு வரைக. சரியான விடை இரண்டாம் வேற்றுமை தொகை. இல்லை ஐ இரண்டாம் வேற்றுமை உருவு என்னன்னா ஐ, கரையை பொரு வரணும். அதில் அந்த ஐ வேற்றுமை உருவு மறைந்ததுனால இரண்டாம் வேற்றுமை தொகைன்னு சொல்லக்கூடியதுதான் சரியான விடை. பி இரண்டாம் வேற்றுமை தொகை. 25. புறநானூற்றின் சில பாடல்கள் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யார்? சரியான விடை ஜியு போப். பி. நன்றி. TNPSC தொடர்பான அனைத்து வீடியோக்களும் பிளேலிஸ்டில் இருக்கு, பார்த்து பயனடைங்கள். video பிடிச்சிருந்தா சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.